சதுரங்க வேட்டையில் ரொம்ப பிடிச்ச டயலாக், ரொம்ப ரொம்ப பிடிச்ச டயலாக் ஒரு டயலாக் என்னன்னா, ஒரு ஐடியாலாம் சொல்லிட்டு எல்லாம்ப்பா என்னப்பா உனக்கு இந்த பிளான் புரிஞ்சிச்சா? ஆ புரிஞ்சிச்சா அப்படின்னா, அப்போ நான் பிளானை மாற்றணுமே. அப்போ உனக்கு புரிஞ்சா அது சாதாரண பிளான், அது
ம்
அது அந்த க்ரைட்டீரியாலே இல்லை அது. அப்போது ஒரு ஜீனியஸ் எப்படி இருப்பான்னா, உனக்கு முதல்ல புரிய மாட்டான். அப்போ என்ன பண்ணுவோம், உன்னை போட்டு அழுத்தி கசக்கி அவனுக்கு புரியாத தன்மையை நேரடியாக ஒத்துக்காம நீ சரியில்லைன்னு சொல்ல வரும்.
ம். ஏன்னா இன்றைய தேதியில் என்றைக்குமே இது ஒரு இன்னொரு ஒரு எதிர் சைட்லேருந்து ஒரு வாதம் என்னவாக இருக்குன்னா, பெரும்பான்மைக்கு பிடித்தது தான் வெற்றி அப்படின்றத கான்ஸ்டன்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஆமாம் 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 ஆமாம்.
பட் நம்ம இதெல்லாம் பேசும்போது அதை நம்ம ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுது.
அதுதான் டார்ச் பேரர்னா யார் அப்படின்னா, ஒரு புது பாதையை போடணும் இல்லையா? புது பாதை போடுறவன் தன்னை இழந்து தான் போட வேண்டியிருக்கும். அவனால் வந்து அக்செப்டன்ஸோட போடவே முடியாது. அங்கீகாரம், அக்செப்டன்ஸு, ஒரு
அப்போ அக்செப்டன்ஸ் is equal to சக்சஸே நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
அவ்வளோதான், அவ்வளோ மெஜாரிட்டி. நம்ம பாலிடிக்ஸே அப்படி தானே இருக்குது. இப்போது ஒரு ஊர், ஒரு கான்ஸ்டியூன்சி எடுத்தாக்கா நீங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டில் வந்து ஒருத்தனை எம்எல்ஏ வாக்குறீங்க, மீதி இருக்கிற ஓட்டெல்லாம் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு எதிர் ஓட்டு தான் ஜாஸ்தியாக இருக்குது
ம்.
இல்லையா? அன்னைக்கு யார் மெஜாரிட்டின்னு பாருங்க, இந்த கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து பாருங்க. எது சொல்ல வரேன்னா, இது மேபி அவையாக இருக்கலாம், இந்த மெஜாரிட்டி பின்னாடி போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. அதுதான் கரெக்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு அது. ஆனால் அதை பிரேக் பண்ணும்போது ஒருத்தன் கிரேசியாக இருப்பான், முட்டாளாக தெரிவான், அதெல்லாம் அவன் கண்டுக்காமல் அந்த கன்சிஸ்டன்சி இருக்கு இல்லையா, தான் வாழ்கிற வாழ்க்கைக்கான கன்விக்ஷனோட போகிறவன் தான் அன்னைக்கு ஜெயிக்காட்டியும், அதாவது அன்னைக்கு வெற்றியாக அவன் அங்கீகரிக்காட்டியும் காலம் தாண்டி நிற்பாங்க இல்லையா?
இது ஓரளவுக்கு அவுட்லையர்ஸாக உணரக்கூடிய எல்லாருமே அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் இளையராஜா சார்லாம் அதில் வந்து டவுட் வரும் எனக்கு, என்ன நீ மக்களும் விரும்புகிறாங்க, ஜீனியஸாகவும் இருக்கிற யாருங்கிற ஒன்று இருக்குது, ஒன்று இருக்குது.
அது இன்னும் ஒரு பெரிய விஷயம் இல்லை? அப்போ ஜீனியஸ்லயே நீங்க ஒரு இல்லையா?
ஆமாம், அது exactly.
You are not just a genius, you are an accessible genius.
ஆமாம், Exactly. அப்போ என்னென்னா, உனக்கு இப்போ சினிமாலே அப்பா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா முதல்ல அதாவது பாப்புலர் தியரி எகைன் வரும்போது ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற வரவங்க என்ன வராங்கனாக்கா, எப்படியாவது மக்களுக்கு பிடிச்ச படம் பண்ணணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது படம் அவங்க கொஞ்சம் ஃபேம்லாம் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பண்ணால் மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் வந்து பெரிய இது இருக்க மாதிரி நினைப்பாங்க,
உன்னோட சேலரி வெளியே வரான்ற.
இந்த மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ எது சொல்ல வரேன்னா, என் மியூசிக் நான் உனக்கு பிடிச்ச நீ கேட்ட மியூசிக்கை மட்டும் தான் நான் போடணும்னு போட மாட்டேன் என்ன, ஆனால் நான் போட்டது உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஒன்று போடா பாருங்க. அவருக்கு அது வந்து அவர் அது எவ்வளோ பியூட்டிஃபுல்லான விஷயம். நான் அன்னக்கிளி முடிச்சுட்டு ரோட்டில் போகிறேன், எல்லா ரேடியோவிலையும் எங்கேயோ பாடுது, ஏ பேசுகிறாங்க, அன்னக்கிளி பாட்டு போடு போடுன்னு பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அவர் வார்த்தை என்ன சொல்கிறாரு, என் பாட்டை ரசிக்க முன்னாடியே டியூன் ஆன மாதிரி இருக்கே, நான் இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்காக இவன் ரெடியாக இருக்க மாதிரி.